ஐயா மாட்டாரு. வெள்ளச்சாமி வில்லி கம்பு அண்ணே என்ன கேட்டார் அண்ணே அண்ணனே கேட்டார் அண்ணே. நீ சாலையிலே யா சாலையிலே ஏலேலம்மா ஓட்டார் ஓட்டார் ஐயா. எங்க வெள்ளச்சாமிக்கு ஜாயா திண்டு அண்ணனே கேட்டார் அண்ணே அண்ணனே கேட்டார் அண்ணே. கட்ட கட்ட உச்சி நேரம் கோடாங்கண்ணே அண்ணனே குறியாரண்ணே. அவரு காட்டு வேலை அண்ணனே பார்க்க வந்தார் ஐயா பார்க்க வந்தார். ஒரு காடு நல்ல காடு பார்க்க போகையிலே போகையிலே அவருக்கு காலானாக மறிச்சாகளா. எங்க ஐயாவ காலானாக அண்ணனே மறிச்சாகளா ஐயா மறிச்சாகளா. அவரு வீட்டை விட்டு அண்ணனே கிளம்பையிலே ஐயா கிளம்பையிலே அவரு வெளியிலிருந்து ஆளுத்தேன் பார்த்தாகளா ஐயாவே பார்த்தாகளா. எப்பு ஒத்தையிலே போறாருண்டு ஐயா ஓடி போய் சொல்லிட்டாங்க. ஐயா கூட்டமா போகல ஐயா, இன்னைக்கு மட்டும் நல்லா போறாருண்டு. இன்னைக்கு மறிச்சாலும் அண்ணனே கோடாங்கன்னே ஐயா கோடாங்கன்னே. இன்னைக்கு கம்பெடுத்து மறிச்சாலும் கம்பெடுத்து இன்னைக்கு மறிச்சா நம்ம கணக்கு வச்சு அடிச்சிடலாம். நம்ம கணக்கு வச்சு அண்ணனே அடிச்சிடலாம் ஐயா என்று சொல்லி ஐயா ஊருக்குள்ள சத்தம் காட்டி அண்ணனே சத்தம் காட்டி ஓடி வந்து அங்கேதான் மறிச்சாகளா ஐயா மறிச்சாகளா.
ஐயா திரும்பி நல்லா பார்க்கக்குள்ள ஐயாவே பார்க்கக்குள்ள வெள்ளச்சாமி உனக்கு திசை மாறிஞ்சு போயிருச்சே யா போயிருச்சே. நீ பக்கம் நல்லா பார்க்கக்குள்ள ஐயாவே பார்க்கக்குள்ள ஏ பழக்குன்றுதான் அண்ணனே வெட்டிட்டாங்க, அப்பப்பு வெட்டிட்டாங்க. அடே ஒளிஞ்சு இருந்து அடல ஒளிஞ்சு இருந்து நீ வெட்டினதால கெட்டிக்காரண்டு அப்பு நினைச்சிராத நினைச்சிராத. நல்லதொரு வீரன் இருந்தா நீ உத்திக்கு உத்தி வந்த என்ன எப்போ நீ நடு பார்த்திருவேன். என்ன மின்ன விட்டு வெட்டுனதுனால நீ முத்து நல்ல பலமா நினைக்காத அப்படின்னு மனசறிஞ்சு சொன்ன அண்ணனே சொன்னாரா ஐயா சொன்னாரா? என் சாமி வெள்ள சாமி நீ கொள்ள நாளா வாழணும்னு அப்பப்பு கொடி கட்டிட்டேன் வச்சேயா. நீ ரொம்ப நாளா வாழணும்னு நீ ரெடியாக இருந்தேயா. உனக்கு கல்லால கொட்டை கட்டி லட்சமி கடுகு போக சொன்னலிட்டு உனக்கு கடுகு போக யா கடுகு போகா ஜன்னலிலே யா ஜன்னலிலே என் சாமிக்கு காலம் எப்படி முடிஞ்சு தப்பு. உனக்கு இரும்பால கோட்டை கட்டி ஐயாவுக்கு கோட்டை கட்டி என் சாமி கோட்டை கட்டி உனக்கு எரு நான் எறும்பு போக என் சாமி சன்னாலிட்டு யா சன்னாலிட்டு உனக்கு எறும்பு போக சன்னாலிலே யா சன்னாலிலே என் சாமி சன்ன ஓடியா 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 ஓடியா, இறங்கியா இறங்கியா இறங்கியா, ஓடியா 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 ஓடியா.